PhD படித்த எம்பிக்களில் அதிகம் பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். அகில இந்திய அளவில் முதல் இடத்தை பிடித்த விசிக. மக்களவைக்கு ஐநூற்று நாற்பத்தி மூன்று எம்பிக்கள் தேர்வு செய்யப்பட்ட நிலையில் இதில் வெறும் இருபத்தெட்டு பேர் மட்டுமே ஆராய்ச்சி படிப்பு என்று சொல்லக்கூடிய PhD படித்தவர்கள். இந்த இருபத்தெட்டு பேரில் ஒப்பீட்டளவில் அதிகபட்சமாக நான்கு பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். இதில் இரண்டு பேர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் எம்பிக்கள். ஒட்டுமொத்த கிராமமும் இஸ்லாத்தை தழுவிய மீனாட்சிபுரம் சம்பவம் தொடர்பாக ஆய்வு செய்து டாக்டர் பட்டம் வாங்கிய திருமாவளவன் மற்றும் நந்தனார் தொடர்பாக ஆய்வு செய்து டாக்டர் பட்டம் வாங்கிய ரவிக்குமார் ஆகியோர் குறிப்பிடத்தக்கவர்களாக அகில இந்திய அளவில் கவனிக்கப்பட்டுள்ளனர். தென் சென்னை எம்பி தமிழச்சி தங்கப்பாண்டியன் மற்றும் கோவை திமுக எம்பி கணபதி ராஜ்குமார் ஆகியோரும் PhD பட்டம் பெற்றவர்களாவர். எண்பது எம்பிக்களை கொண்ட உத்தரப்பிரதேசத்தில் ஐந்து எம்பிக்கள் மட்டுமே PhD பட்டம் பெற்றுள்ளனர். PhD பட்டம் பெற்ற இருபத்தெட்டு எம்பிக்களில் இரண்டு பேர் மட்டுமே தலித் சமூகத்தை சேர்ந்தவர்கள். அவர்கள் இருவரும் தமிழ்நாட்டை சேர்ந்த விசிக எம்பிக்கள். எனவே PhD படித்த எம்பிக்களை கொண்ட அரசியல் கட்சி என்ற வரிசையில் அகில இந்திய அளவில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்று விசிக முதல் இடத்தில் உள்ளது. PhD படித்த பிற இருபத்தாறு எம்பிக்களும் உயர் வகுப்பு மற்றும் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்புகளை சேர்ந்தவர்கள் ஆவர். அரியலூர் மாவட்டம் அங்கனூர் என்ற கிராமத்தில் பிறந்து பள்ளி படிப்பிற்காக நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள திட்டக்குடிக்கு சென்று அதனை பூர்த்தி செய்தவர் தொல் திருமாவளவன். சென்னை மாநில கல்லூரியில் இளங்கலை கெமிஸ்ட்ரி பட்டம் வாங்கினார். சென்னை சட்டக்கல்லூரியில் கிரிமினாலஜியில் மாஸ்டர் டிகிரி வாங்கினார். திருநெல்வேலி மீனாட்சிபுரம் இஸ்லாமிய மார்க்க தழுவல் சம்பவத்தை ஆராய்ச்சி செய்து மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் விக்டிமாலஜி பிரிவில் PhD பட்டம் வாங்கினார். இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவிய தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தினரின் இரண்டாவது மற்றும் மூன்றாவது தலைமுறையினர் சாதி ரீதியான அடக்குமுறைகளில் இருந்து விடுபட்டுள்ளதாக விளக்கமளித்தார். அரசு வேலைவாய்ப்பில் இணைந்த தொல் திருமாவளவன் அந்த வருமானத்தை தலித் அரசியல் மற்றும் சமூக பணிகளுக்கு செலவு செய்தார். அதற்கு பிறகு அரசு வேலையை உதறி தள்ளி விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் முழு நேர அரசியலில் ஈடுபட்டார். தனது செயல்பாடுகளுக்கு இடையூறு இருந்ததாக கருதி எம்எல்ஏ பதவியை கூட ராஜினாமா செய்துள்ளார். தற்போது மூன்று முறை எம்பியாக நாடாளுமன்றத்தை அலங்கரித்துள்ள திருமாவளவன் அகில இந்திய அளவில் அதிகம் படித்த எம்பிக்களை கொண்ட கட்சி என்ற பெருமையை விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பெற்றுக் கொடுத்து முன்மாதிரி தலைவராக உருவெடுத்துள்ளார்.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.